கனடா-அமெரிக்க எல்லை அருகே ஆவணமில்லா குடியேறிகள் பயணம் செய்த வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த வாகன விபத்திற்கு பின்னர் சட்டவிரோதமாக குடியேற முயன்றவர்களை கியூபெக் மாகாண போலீசார் தேடி வருகின்றனர். நேற்று அதிகாலை 4:15 மணியளவில் ஹெமிங்போர்ட் கியூபெக்கின் ரூட் 202 மற்றும் மொன்டி ஜாக்சன் வீதிகளின் சந்திப்பில் இந்த விபத்து நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இது நியூயார்க் மாநில எல்லையிலிருந்து வெறும் சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஒரே வாகனத்தில் பயணம் செய்த 10 முதல் 12 ஆவணமில்லாத குடியேறிகள் வேறு ஒரு வாகனத்துடன் மோதிய போது வாகனம் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. வாகனத்தில் பயணம் செய்த முழுமையான எண்ணிக்கை இன்னும் உறுதியாகவில்லை. 6 முதல் 8 பேர் தப்பி ஓடிவிட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்னொரு வாகனத்தில் பயணித்த 48 வயதுடைய அமெரிக்க குடிமகன் மதுபோதையில் வாகனம் ஓட்டியதாக கூறப்படுகிறது. அவரை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த வாகனத்தில் குறைந்தது ஒரு பயணி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. விபத்தில் 4 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களின் நிலை அபாயமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.